அரண்யவாசத்தின் போது பீமன் தினமும் போல் ஆற்றங்கரைக்கு செல்வதற்காக காடு வழியாக நடந்தார். அவரின் உள்ளத்தில் ஒரு அகந்தை. என்னை உலகில் ஒருவரும் சமமாக முடியாது என்ற பெருமை. அப்போது பாதையை மூடியபடி ஒரு முதிய குரங்கின் வால் கிடந்தது. பீமன் சிரித்தார். ஏ குரங்கே, பாதையிலிருந்து விலடு, இல்லையெனில் உன்னை தூக்கி எறிந்து விடுவேன். அப்போது குரங்கு மெதுவாக பதிலளித்தது. மகனே, நான் மிகவும் முதியவன். என் வாலை நீயே கொஞ்சம் அசைத்துவிடு. பீமன் கோபமாக வாலை பிடித்தார். இரண்டு கைகளாலும் பிரம்மாண்ட சக்தியுடன் அதை உயர்த்த முயன்றார். ஆனால் வால் ஒரு அங்குலமும் அசையவில்லை. பீமன் அதிர்ச்சி அடைந்தார். நரம்புகள் புடைத்தும் வால் அசையவில்லை. அவர் வியந்தார். இது என்ன மாயம்? நான் பீமன், எப்படி இது அசையவில்லை? அப்போது அந்த முதிய குரங்கின் கண்களில் ஒளி பளிச்சென்றது. குரங்கு மின்னல் போல பெரிதாகி ஒளி பரவ அவரது முன் நின்றது. அஞ்சனேயர் ஹனுமான். பீமன் உடனே தரையில் விழுந்தார். ஓ ஹனுமானே, உங்களை அறியாமல் நான் அகந்தையுடன் பேசிவிட்டேன். ஹனுமான் சிரித்தார். பீமா, வலிமை உனக்கு உண்டு. ஆனால் வலிமையை வழி நடத்துவது பணிவு. அகந்தை இருக்கும்போது வலிமை உன்னை வீழ்த்தும். பீமன் தலை குனிந்தார். ஹனுமான் அவரின் தலையில் கை வைத்து ஆசீர்வதித்தார். குருக்ஷேத்திர போரில் நான் உன்னுடன் இருப்பேன். என் குரல் கேட்கும்போது உனக்கு அசுர பலம் கிடைக்கும். பீமன் கண்கள் நீர்த்தது. அகந்தை எவ்வளவு பெரியதாயினும் பணிவு முன் அது தானே சரிந்துவிடும்.